வணக்கம்.
வணக்கம் குருவே. வணக்கம்.
ஆ எப்பொருள் ஆ, இன்னைக்கு எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நாம் நீர் உணவு மருத்துவத்தை பல ஆண்டுகளாக சொல்லித் தருகிறோம். இதில் பயிற்சி பெற்றவர் நிறைய இருக்காங்க. முழுமையாக பயிற்சி பெற்றவங்க இது வரைக்கும் யாரும் இல்லை. ஆனால் இப்போ தான் ரெண்டு ஒருத்தர் வர்றாங்க. முழுமையாக பயிற்சி பெற்று முழுமை ஆசிரியர் ஒத்துழைப்பு வரக்கு ஒரு ஆண்டு தொடர் பயிற்சியும் பன்னிரெண்டு ஆண்டு ஆசிரியரோடு தொடர்பு இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். விளையாட்டை யார் செஞ்சாலும் தோற்று போயிடுவாங்க. நூற்றி தொண்ணூத்தொம்பது பேர் தோற்று போய்.
தோ-
ஆ சொல்லுங்க.
சொல்லுங்க.
அதில் ஆசிரியர் ஆசிரியரோட தொடர்பு இல்லைன்னா தொண்ணூத்தொம்பது பேர் ஃபெயிலியர் ஆயிடுவாங்க.
சொல்லுங்க சார். ம்.
ஆசிரியரோட தொடர்பு இல்லைன்னா அவங்க வீணா தொண்ணூத்தொம்பது பேர் டோட்டல் ஃபெயிலியர் தான்.
ம்.
யாராக இருந்தாலும் கொம்பாதி கும்படாலும் நடக்காது.
போதும். அ யாரால யார் என்ன பண்றாங்களோ பண்ணிட்டு விடு சாமி. ஏதோ கொஞ்சம் நெஞ்சம் நீங்க கத்து கொடுத்தா அந்த இல்ல போதும்.
ம் ஏன்னா ஒரு பன்னிரெண்டு ஆண்டு, ஏன் பன்னிரெண்டானா பன்னிரெண்டு ஆண்டு தான் அவன் மேன்மைக்கு வர்றான்.
ம்.
குறைஞ்சபட்சம் பன்னிரெண்டு ஆண்டு மேன்மைக்கு வர்றான்.
ம்.
அந்த பன்னிரெண்டு ஆண்டு அவன் ஒழுக்கமாக நடந்துக்கணும்.
ம். ம்.
இல்லைன்னா ஆசிரியர்கிட்ட இருந்து எதுவும் பெற முடியாது. இது இயற்கை சட்டம். இது இயற்கை சட்டம்.
ம். ம்.
குருகுல கல்விங்கிறது பன்னிரெண்டு ஆண்டு.
சரிங்க சார்.
குருகுல கல்வி ஆசிரியருடைய ஆசிரியர் வழிகாட்டுனா பன்னிரெண்டு ஆண்டு வேணும். இது பொதுவானது. ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போனால் கூட பன்னிரெண்டு ஆண்டு படிச்சாங்க. இது இயற்கை விதி, யாரும் மாற்ற முடியாது. சரியா? சரி. ஆ, மணி என்ன?
சரி.
எட்டு எட்டு அஞ்சு ஆச்சு.
ஆ.
எட்டு பாஞ்சு வரைக்கும், எட்டு இருபது வரைக்கும் பேசலாம், முடிச்சுக்கலாம்.
ம். ம்.
மணி எட்டு அஞ்சு ஆச்சு. யாரோ வரேன். ஒரு
சரி குருவே, ஒரு சரி சரி குருவே. எனக்கு ஆ நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு வேற என்ன பண்ணணும் சாமி குருவே?
முதல்ல நீங்கள் நல்லா படிக்கணும். இந்த நான்
படிக்கிறேன் சாமி, போதும். இதை கொஞ்சம் இது இதுவரைக்கும் கற்றுக் கொடுத்துக்கிறது போதும். வரேன், உங்க லைனுக்கு வரேன். ஆ கொஞ்சம் இதை கொஞ்சம் அப்படியே ரிவ- கொஞ்சம் சரி பண்ணி விடுங்க சாமி. இன்னும் நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு எடுத்துட்டு போகாதீங்க சாமி.
என்னது என்னது
நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு எடுத்துட்டு போகாதீங்க. இப்போ இருக்கிறத கொஞ்சம் சரி பண்ணி விடுங்க, போதும்.
என்ன நெக்ஸ்ட் ஸ்டெப்னா என்ன?
வே- இதை இப்ப இதை செய்ய அதை செய்யன்னு சொல்றீங்களா, அதுதான் சொல்றேன் சாமி. காலையில இருந்துட்டா ரொம்ப டயர்ட் ஆயிடுது. தண்ணி குடிக்கிறது முடிஞ்சு தண்ணி குடிச்சு குடிச்சு பேஜாரா இருக்குது. தண்ணியை கூடவே வச்சுட்டே இருக்கிறேன் நான்.
ம்
ம்.
இப்ப என்ன சொல்ல வர்றீங்க சொல்லுங்க.
அதுதான் இப்ப நெக்ஸ்ட் வேற என்ன பண்ணணும்னு எதுவும் கொஞ்சம் இப்படியே குறைக்கிற மாதிரி பாருங்கன்னு கேக்குறேன் சாமி, தயவிட்டு.
என்ன குறைக்கணும், என்ன குறைக்கணும் சொல்லுங்க.
திருப்பி நீ இதே மாதிரி கண்டினியூ பண்ணாதீங்கன்னு கேக்குறேன் சாமி.
அப்போ பன்னெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா செய்யுங்க.
என்னங்க?
பன்னிரெண்டு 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 மணி நேரத்துக்கு ஒருக்கா முடிச்சுக்குங்க.
அதுதான் அந்த மாரி எதனா ஒரு குறுக்க சொல்லுங்க சாமி தயவிட்டு ப்ளீஸ். சாரி பேஜார் பண்ணிக்காதீங்க.
ஆமாம் ப ஆமாம். என்ன பேஜாராகுது?
என்ன இல்ல உங்கள கேட்கறது எப்படின்ட்டு.
என்ன இன்னைக்கு என்ன பண்ணீங்க சொல்லுங்க. இன்னைக்கு என்ன பண்ண என்ன மயக்கம் வந்துச்சா? கிறுகிறுப்பு வந்தா கீழே விழுந்துட்டீங்களா?
அது மாரி குடிச்சிட்டே சொல்லுதுங்க. தல வேற வலி தா இந்த இடம் ஒரு ரெண்டு மணி நேரம் இருந்தா நாலு மணி நேரம் வலி ஜாஸ்தி ஆகுது.
ம்.
அப்படியே ரோ ரோடு மேல நடந்தா விசிறி விசிறி தள்ளுது. பக்குவப்படுத்தலான்ட்டு அதுக்காக கேட்கறேன்.
என்ன பண்ணுது சொல்லுங்க, நேரக்க சொல்லுங்க.
இப்ப சைட்டுக்கு மேல ஏறி போறேன் இல்லையா? நடமா தடமாடி தடமாடி நடக்க சொல்லுது.
ஆமாம், அப்படித்தான் நடக்கும். எல்லாம் உள்ள நச்சு பொருள் போகிற ஓய்வு தான் இல்லை, ஓய்வு எடுத்துட்டு தான் பண்ணணும்.
ம். ம். அப்புறம்
ஓய்வு எடுத்து.
நைட்டு நைட்டு தூக்கமே இல்ல ஃபுல்லாவே. ஒரு மூணு மணி வரைக்கும் மூணு மணி வரைக்கும் முழிச்சிட்டு தான் இருந்தேன். காலையில படுத்தா படுக்க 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 விடல என்ன.
ம், அப்படித்தான் இருக்கும்.
எழுந்து நடந்துட்டே இரு நடந்துட்டே இருந்துச்சு.
படுக்கக்கூடாது. உடம்பு எல்லாம் பண்ண இந்த பத்தொன்பதாவது பாடத்தை நீங்கள் படிச்சீங்களா? பத்தொன்பதாவது பாடத்தை படிச்சீங்களா?
உண்ம. இன்னைக்கு எதுவும் பார்க்க முடியல சாமி. இன்னைக்கு ஓனரு, இன்ஜினியர் இன்ஜினியருங்கெல்லாம் ஓவர் ப்ராப்ளம்.
பார்க்கணும்.
ஒர்க்கர்ஸ் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் தலை பண்ணிருந்தேன். இப்பதான் வந்து குளிச்சுட்டு கொஞ்சம் அப்படியே ஃப்ரீயாகி உக்காந்தேன். ஒரு ஆறே முக்காலுக்கு வந்தேன். குளிச்சுட்டு ஏழே கால் ஆச்சு. ஒரு அரை மணி நேரம் உக்காந்துட்டு உங்க லைனுக்கு வந்துக்கிறேன் சார்.
பரவாயில்ல. காலையிலேருந்து என்ன பண்ணீங்க சொல்லுங்க.
காலைல தான் நீங்க சொன்னீங்களே மாங்காய் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு ரெண்டு பச்சை மிளகா போட்டுங்க, கொஞ்சம் தேவையான உப்பு போட்டுங்கன்னு சொன்னீங்க.
ம்.
அதை தான் சாயங்காலம் வரைக்கும் யூஸ் பண்ணுவோங்க சார். இப்போ கூட அதுதான் யூஸ் பண்ணுகிறேன். வே பச்சை தண்ணி குடிச்சா இருமல் ஸ்டார்ட் ஆகுது.
இப்போ நீங்கள் இது
ம்.
பச்சை தண்ணி குடிச்சு இருமல் வருதா? சரி சரி.
ம். இது இதை கூட்டுக்கு சேர்த்துக்கிட்டேன்.
சரி, அப்போ உள்ள விஷம் இருக்கு. அது விஷம் இருந்தால் பண்ணிட்டு தான் இருக்கும். இப்போ அந்த பூசணிக்காய் பொரியல் பண்ணி சாப்பிட்ருங்க.
இப்பவா?
ம், அவ்வளோதான். இதுதான் பன்னெண்டு மணி நேரம், பன்னெண்டு மணி நேரத்துக்கு முடிச்சிருங்க.
சரி.
ம். நான் இருபத்தி நாலு மணி நேரம் ப-
இப்போ பூசணிக்காய் சாப்பிட்டா சரியா போடுமா சாமி?
சாப்பிடுங்க.
எப்படி எப்படின்னு தெரியல எனக்கு ஐடியா, நீங்க சொல்லுங்க.
பூசணிக்காய் பொரியல் பண்ணி சாப்பிடுங்க. பூசணிக்காய் பொரியல் பண்ணி சா பூசணிக்காய் பொரியல் பண்ணி வேக வச்சு அப்பளம் வச்சு சாப்பிடுங்க.
ஆ.
நிறைய ஒரு அரை கிலோ பூசணிக்காய் பொரியல் பண்ணுங்க, வேக வச்சு பொரியல் பண்ணுங்க.
ம். ஆ.
ஆ, ஆவியில வேக வச்சிருங்க. ஆவியில வேக வச்சிருங்க.
ஆ. ம். ஆவியத்த ஆவியத்த சாமி.
ஆவியில வேக வச்சு ஆ, ரெண்டு ரெண்டு மேலே ரெண்டு தேங்காய் பூ போட்டு சாப்பிட்ருங்க.
ம்.
மேலே தேங்காய் பூ போட்டு அப்பளம் வச்சு சாப்பிடுங்க.
ஆ.
ஆ. அதுக்கு மேற்பட்டு என்ன தொந்தரவு பண்ணாதா சாமி?
நல்லா இருக்கும்.
ம்ஹ்ம்.
என்ன தொந்தரவு?
இந்த இந்த தலை குடைச்சல் இருக்குது, அது என்ன தொந்தரவு பண்ணுமான்னு கேட்குறேன் சாமி.
அது குறையுதா கூடுதா?
அதான் கொஞ்ச நேரம் கம்மியாகுது, கொஞ்ச நேரம் வலி வருது. மினுக்கு மினுக்குன்னு. ஒரு ஒரு மணி நேரம் கம்மியா இருந்தா ரெண்டு மணி நேரம், ஒரு மணி நேரத்துக்கு வலி.
அப்போ உடம்பெல்லாம் அது ஒழுங்கு பண்ணுது. உடம்ப என்ன பண்ணுது? அது சரி பண்ணிட்டு இருக்கு.
ம். ம். இன்னைக்கு ஏகப்பட்ட உடம்பு உடம்பு வேக்காடு அப்படியே நெருப்பு மாதிரி தண்ணி வேர்வை தண்ணியா வரவே வராது.
இதுக்கு முன்னாடி
தண்ணி வருது, தண்ணி நெருப்பு மாதிரி துணியெல்லாம் கழட்டி போட்டேன் இன்னைக்கு.
ம் இதெல்லாம் பண்ணுது. சரி சரி சரி.
ம்.
இதெல்லாம் போக போக குறையும். இதெல்லாம் போக போக குறையும். உள்ளே இருக்க எல்லாம் இதுக்கு முன்னாடி இதுக்கு மேலே இப்படி வந்திருக்காது. இதுக்கு முன்னாடி இப்படிலாம் வந்திருக்காது.
ம். ம். ஆ.
இந்த தலைபாரம் எத்தனை வருஷமா இருக்கு?
ம். இல்ல இப்ப கூட உட்காந்துக்கிறேன் அப்படியே சத்து தலைப்பாறைன்னா விண் விண்ணுன்றது தான் சார், பாரன்றது.
தலைபாரம் தலை தலை
அது ஒரு ரெண்டு வருஷம் இருந்திருக்கும் சார். ஒரு ஒரு ஒன்றரை வருஷம், ரெண்டு வருஷம் கூட ஒரு ஒன்றரை வருஷம்.
அப்போ அப்போ தொடர்ந்து இருந்தது. அப்போ தொடர்ந்து இருந்தது. இப்போ விட்டு விட்டு வருது. சரியா?
ம். ம்.
ம். ரெண்டு வருஷமா இருந்தது. இப்போ இப்போ பாஞ்சு நாளைக்கு முன்னாடி இருந்த மாதிரி இப்போ இருக்குதா? இல்லை விட்டு தொடர்ந்து இருக்குதா? இல்லை விட்டு விட்டு வருதா?
ம். ஆ. விட்டு விட்டு வருதுங்க.
அப்போ விட்டு விட்டு வ- தொடர்ந்து இல்லை.
காலையில ஒரு ஆ விட்டு விட்டு வரும்.
சரி.
அப்ப கூட அப்படித்தான் சார், விட்டு விட்டு வரும்.
அதில் என்ன மாற்றம் தெரியுது? அதில் என்ன மாற்றம் தெரியுது?
அதுதான் தெரியல. கொஞ்ச நேரம் அப்படியே வந்து விண்ணு விண்ணுன்னுது, அப்புறம் கொஞ்ச நேரம் சைலண்ட் ஆகுது. திருப்பி விண்ணு விண்ணுது, கொஞ்ச நேரம் சைலண்ட் ஆகுது. காலையிலன்னா ஒரு பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு வரைக்கும் ரொம்ப டயர்ட்னஸ் ஆயிடுச்சு.
ம். உள்ள அவ்வளோ விஷம் இருக்கு.
ம்.
எல்லாம் சரி பண்ணாது. இதுதான் எல்லாம் நச்சுத்தன்மை தான். உள்ள இருக்க நச்செல்லாம் வெளியே போயிட்டே இருக்கும்.
ம். ம்.
போக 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 குறையும். போக போக குறைஞ்சிட்டே வரும். உடம்பு கரைஞ்சி கரைஞ்சி வரணும். ஏ ஆ ஆமாம்.
ஆ, உடம்பு கரைஞ்சி வந்துடும்.
அந்த கரையிறப்ப எல்லாமே கரையும். உள்ள போகிற அவ்வளோ அடப்பு இருக்கு. எல்லாத்துலேயும் அடப்பு இருக்குது.
ம்.
எல்லாத்துலேயும்
தடுப்பு.
அந்த அடப்பு இருந்தால் ரத்த ஓட்டம் சரியா இல்லைன்னு அர்த்தம். அடப்பு இருந்தால் சளி, சளியும் நச்சுத்தன்மை தான். சளி நச்சுத்தன்மை, சளி சளி நச்சுத்தன்மை கொழுப்பு, சளி நச்சுத்தன்மை கொழுப்பு,
தடுப்பு. ம். ம்.
இந்த மூணும் அடைச்சிருக்கு.
ம்.
எல்லா பாகத்திலையும் அடைச்சிருக்கு. அதெல்லாம் கரைஞ்சி கரைஞ்சி மெல்ல மெல்ல கரைஞ்சி கரைஞ்சி அப்படியே ஒன்றுக்குள்ளேயே போகும், ஒன்றுக்குள்ளேயே போகும்.
ம். ம்.
இன்னைக்கு இந்த பூசணிக்காய் சாப்பிட்டு படுத்துருங்க, சரியா போயிடும்.
ம்.
இல்லை ரெண்டு அப்பளம் வச்சு ஊறுகாய் வச்சு, ஒரு அப்பளம் வச்சு ஊறுகாய் வச்சு, ஒரு ரெண்டு பன்னு வச்சு, இதை வேணா உங்களுக்கு பன்னு கூட பண்ண வச்சுக்கலாம், ரொட்டி வச்சுக்கலாம், அப்போ சப்பாத்தி வச்சுக்கலாம், ஒரு அப்பளம் வச்சுக்கலாம், நாலஞ்சு அப்பளம், ஒரு அரை கிலோ பொரியல், அரை கிலோ அவியல், பூசணிக்காய் அவியல், எந்த காய் வேணும்.
சரிங்க சார். ம். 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 அரை கிலோ பொரியல், அரை கிலோ பொ பொரியல் சாப்பிட முடியாது சாமி. அவ்வளோதான் என்னால முடியும் சாமி.
ம்.
ஒரு நூறு கிராமு அதே ஹெவி, அதே வகுறு டைட் ஆயிடுது சாமி.
அவ்வளோதான்.
நான் அரை கேஜி சாப்பிடு ஆ.
தேவையான அளவுக்கு சாப்பிடுங்க, தேவையான அளவுக்கு சாப்பிடுங்க, தேவையான அளவுக்கு.
ம்.
என்ன காய் இருக்கு? என்ன காய் இருக்கு வீட்டுல?
ஏன்னா எனக்கு ஒரு
என்ன காய் வீட்டுல இருக்கு?
இப்போ சார் ஆ சொரக்காய் சொரக்காய் இருக்குது. ப- இது முருங்கைக்காய் பொரியல் பண்ணி வச்சுக்கிறேங்க.
ம்.
முருங்கீரை.
சரி, முருங்கை கீரையா?
ம். ஆ.
சரி, முருங்கைக்கீரைல முருங்கைக்கீரை பண்ணியிருக்காங்களே, முருங்கைக்கீரை பண்ணிட்டாங்களா? ம்.
ஆ பண்ணிட்டுக்கிறாங்க சார்.
ஆ, அதில் கொஞ்சம் அவல் போட்டுருங்க. அதில் அவல் போட்டு அதையும் சா- அவல் கொஞ்சம் அவல் போட்டுருங்க. வெங்காயம் போட்டு அவல் போட்டு சாப்பிட்ருங்க. வெங்காயம் வெங்காயம் போட்டு நிறைய வெங்காயம் நிறைய வெங்காயம் போட்டு நிறைய வெங்காயம் போட்டு தாளிச்சு விட சொல்லுங்க.
அதுலவா? ம். ம்.
ஆ, முருங்கைக்கீரை பண்ணும்போது நிறைய வெங்காயம் ஒரு தக்காளி போட சொல்லுங்க.
ஆ.
ம்.
ம் சரி.
அதுக்கு நல்ல முக்கால் வேக்காடு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் அவல் போட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு சாப்பிட்டேன்னா சரியா போச்சு, அவ்வளோதான்.
ம்.
அவல் அவல் நிறைய போட்டுங்க, அவல் நிறைய போட்டு ஒன்றும் பண்ணாது, வயிறு சுத்தமாயிரும்.
சரிங்க சார். ம்.
மறுபடியும் காலையில் அதே மாதிரி அஹ், ம- இது அவ்வளோதான்.
ம்.
காலையில் நாளைக்கு காலையில் என்ன பண்ணுறீங்கன்னா அஹ், பழையபடி மாங்காய் தண்ணியில் போடுங்க.
மாங்காய் தண்ணி.
இடையில வந்து பன்னெண்டு மணி
மாங்காய் மாங்காய் தண்ணி குடிக்கணும்.
மாங்காய் கொடுத்துட்டு இடையில பன்னெண்டு மணிக்கு ஒரு கருப்பட்டி ஏதாவது அச்சு வெள்ளமா கருப்பட்டி சாப்பிட்டு பேரிச்சம்பழம் வச்சுக்கோங்க.
ம். ம்.
பேரிச்சம்பழம் நாலஞ்சு பேரிச்சம்பழம் சாப்பிட்டுங்க.
ம்.
அவ்வளோதான். நாலஞ்சு பேரிச்சம்பழம், நாலஞ்சு பேரிச்சம்பழம்.
ம்.
ரத்தத்தை ரத்தத்தை சோதனை பண்ணிக்கோங்க. ஆஹ் நாளை ரத்தத்தை போய் சோதனை பண்ணிக்கோங்க.
சரி. ம். ம்.
ரத்தத்தை சிறுநீர் சோதனை பண்ணிக்கோங்க. சரியா?
ஆ சோதனை பண்ணி அது என்ன செய்யணும் சாமி? அது எவ்வளோ உங்களுக்கு அனுப்புகிறேன் ஒரு ட்ரிப்பு. இருங்க பார்க்கலாம்.
அவ்வளோதான். அனுப்பிடுங்க. ஆ அனுப்பிடுங்க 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 அனுப்பிடுங்க. நான் பார்த்துக்கிறேன்.
ம்.
அது பார்த்துட்டு நம்ம அது அடுத்த அந்த இந்த ம- அடுத்த அடுத்த முப்பது நாள் செய்கிறப்ப என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம்.
ம். ம்.
சரியா?
ம் சரிங்க சார்.
மாதம் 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 ரிப்போர்ட் எடுக்கணும்.
இதுக்கு முருங்கைக்கீரைக்கு ஆ முரு எத்தனை மாதம் சரி எடுக்கிறேங்க எடுக்கிறேன். இப்போ அந்த முருங்கைக்கீரைக்கு தேங்காய் பொரியல் போட்டுங்களா திருகி போட்டு?
ம். கொஞ்சமாக போட்டு கொஞ்சமாக போட்டு கொஞ்சமாக பேருக்கு போட்டு.
ம். சரிங்க. நான் அப்பளமே வச்சுக்கிறேன் விடுங்க.
ம், அப்பளம் வச்சுக்கோங்க. அப்பளம் நா- நாலஞ்சு அப்பளம் வச்சுக்கோங்க.
ம்.
அவல் கொஞ்சம் போட்டுக்குங்க.
ம்.
அவ்வளோ வெங்காயம் போட்டு வெங்காயம் போட்டு நல்ல பொடி பொடி வெங்காயம் போட சொல்லுங்கள்.
ம்.
கீரை போட்டு வணக்க சொல்லுங்கள். ஒரு ரெண்டு தக்காளி போட சொல்லுங்கள். நல்லா சுவையாக இருக்கும்.
சரிங்க சார்.
சாப்பிட்டு எலுமிச்சை கடைசியில் இந்த பொரியல் வந்ததுக்கப்புறம் அவியல் வந்ததுக்கப்புறம் எலுமிச்சை நல்லா புளிஞ்சு அதில் புளிஞ்சு நல்லா கலக்கி விட்டுக்குங்க.
ம். ம்.
நல்லா ருசியாக இருக்கும், சாப்பிட்ற ருசியாக இருக்கும்.
ம். சரிங்க சார்.
அப்பளம் அப்பளம் வச்சுக்கலாம், வடகம் வச்சுக்கலாம், வத்தல் வச்சு நிறைய வச்சுக்கோங்க. வச்சு அப்படியே மெல்ல நிதானமாக சாப்பிட்டுக்குங்க.
ம்.
சாப்பிட்டு வயிறு குப்புன்னு ஆயிரும்.
ம்.
நல்லா அந்த எல்லாம் போயிடும். அந்த மண்டை வலி தலைவலி குறைய ஆரம்பிக்கும்.
ம். ம். காலையில திருப்பி இதே மாதிரி மாங்காய் தண்ணி சுரு பண்றேன் பண்ணணும்.
ஆ, பண்ணிட்டு பன்னெண்டு மணிக்கு அச்சு வேலை சாப்பிடுங்க. பன்னெண்டு மணிக்கு அச்சு வேலை இல்ல, அதாவது பேரிச்சம்பழம் நாலு அஞ்சு பேரிச்சம்பழம் எப்பவும் பேரிச்சம்பழம் வச்சுக்கோங்க.
ம்.
அந்த மாதிரி கிறுகிறுப்பு மயக்கம் வரப்போ பேரிச்சம்பழம் போட்டு தண்ணி குடிச்சிக்கங்க.
ம்.
அந்த மாதிரி கிறுகிறுப்பு வரப்போ பேரிச்சம்பழத்தை போட்டு தண்ணி குடிச்சிங்க.
ம்.
நாலஞ்சு பேரிச்சம்பழம் என்னது நாலஞ்சு பேரிச்சம் நல்லா மென்று சாப்பிட்டீங்கன்னா விஷம் கீழே இறங்கும்.
ம். ம்.
விஷம் மேலே வரப்ப அந்த மயக்கம் வரும்.
ம்.
இதெல்லாம் எதை விட விஷத்தை வெளியே கொண்டு வரும். நான் சொல்ற உணவு விஷத்தை வெளியே, அந்த விஷம் வந்து அப்படி வரப்போ ம- மயக்கம் வரும். அப்போ நாலஞ்சு பேரிச்சம்பழம் சாப்பிட்டு அந்த கீழே இறக்கி விட்டு விஷம் கீழே போயிடும்.
ம்.
விஷம் பெருங்குடலுக்கு போயிடும். விஷம் பெருங்குடலுக்கு போயிடும். பெருங்குடலுக்கு போய் வெளிக்கு போயிடும்.
ஓ!
அப்ப அந்த விஷம் வெளியே வர வைக்கிறது அந்த வேலை.
சரி. ம்.
வெ- விஷம் வந்துச்சுன்னா
உங்க மெத்தடு ம். உங்க மெத்தட் சூப்பரா இருக்குதுங்க அது. ஓரியாடணும் அவ்வளோதான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு. தண்ணிய குடுத்தே சரி பண்றீங்க.
அதுதான் அந்த அந்த பேரு அந்த பேரிச்சம்பழம் சாப்பிட்றப்போ அந்த மேலே வரும் விஷம். மேலே வரப்போ மயக்கம் கிறுகிறுப்பு சோறு வரும், மண்டையில வலிக்கும்.
ம்.
அந்த பெ- அந்த பெ- நாலஞ்சு பேரிச்சம்பழம் நாலஞ்சு பேரிச்சம்பழம் போதும்.
ம். ம்.
நாலஞ்சு பேரிச்சம்பழம் சாப்பிடும் பொழுது அந்த விஷமெல்லாம் கீழே இறங்கி போய் பெருங்குடலுக்கு போயிடும்.
ம்.
பெருங்குடலுக்கு போய் மலத்துக்கு அதுக்கு மேலே போயிடும், சரியா போயிடும். அதே இடையில இடையில போட்டுக்கலாம்.
சரிங்க, சரி.
அது ஒரு மூணு அந்த மாதிரி மயக்கம் கிறுகிறு வரதா இருந்தா டக்குன்னு நாலஞ்சு பேரிச்சம்பழம் தண்ணி, நாலஞ்சு பரிச்சு எப்பவுமே பே- பேரிச்சம்பழம் பாக்கெட் வச்சுக்கணும்.
ம். ம்.
நாலஞ்சு பேரிச்சம்பழம் போட்டு தண்ணி குடிச்சு சரியா போயிடும்.
சரிங்க, சரி.
சரியா?
சரிங்க.
ம். வேற என்ன செய்தி? வேற என்ன எடை? இன்னைக்கு என்ன எடை இருக்கு?
வேற எடை இன்னைக்கு செக் பண்ணல சாமி. சேமா அவ்வளோதான் இருக்கும் சாமி.
ம். கையில ஆ ம்.
ஐம்பத்தி ஒன்றரை நார்மலா. ம். ம்.
கை கையில ரத்த ஓட்டம்ல எப்படி இருக்கு? ரத்த ஓட்டம் இல்ல சுறுசுறுப்பு. ஆ.
ரத்தம்
கை நிறம், கை நிறம் மாதிரி இருக்கு.
பாருங்க.
ஆ, ந- கை ந- காலெல்லாம் நிறம், கால் நிறம் மாதிரி இருக்குமே காலெல்லாம்.
காலையில எதுவும் தெரியல சாமி.
நிறம் மாறி இருக்குமா? கருப்பா இருந்தா நிறம் மாதிரி இருக்குமே, கருப்பா இருந்தா.
இல்ல, முன்ன இந்த மாதிரியே தான் இருக்கு சாமி. வேற எந்த மாதிரி இல்ல.
ஆ, கையெல்லாம் எப்படி தான் கை போக போக கருப்பெல்லாம் மாறும்.
ம்.
அப்படியே மூஞ்சியில பாருங்க. அதெல்லாம் தெ கண்ணிலே தெரியுமே, அப்படியே பார்த்தாவே தெரியுமே, நிறமெல்லாம் மாறுறதெல்லாம் தெரியுமே.
ம். ம். ம்.
இந்த சுத்தமாக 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 அஹ், ரத்தத்துல சத்து அதிகமாகி ஹேம அந்த இரும்பு சத்து அது தானாக உற்பத்தி ஆகும்.
ம்.
எல்லாமே தானாக உற்பத்தி ஆகும். சரியா?
ம்.
சரி, ப- படுத்து சாப்பிட்டு படுத்துவங்க. அப்புறம் காலையில் பேசுவோம். சரியா? ம்.
சரி, சரி.
நன்றி.